வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்தியன் டீம் வந்து, அதாவது கம்பீர் வந்து ஃபஸ்ட்டு கோச்சாக வந்து இந்தியன் டீமுக்கு வந்ததுக்கப்புறம் முதல்ல வந்து இந்தியா வந்து டூர் போகிறாங்க ஸ்ரீலங்காவுக்கு. அதுக்கு டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓடிஐ டீமும் T20 டீமும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டும் மூணு மூணு மேட்ச் வந்து ஸ்ரீலங்காவில் விளையாட போகிறாங்க. அதுக்கு டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் அது ஏகப்பட்ட விஷயம் வந்து நிறைய கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு, நிறைய பேச்சு போயிட்டுருக்கு, எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. நம்ம இன்னைக்கு எதை பார்க்க போகிறோம்னா, ருத்ராஜை சேர்க்கலை. உங்களுக்கு வந்து ரெண்டுலேயுமே சேர்க்கல, ஓடிஐயில் T20யில் சேர்க்கலை அவரை. அதை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் ஹர்திக் பாண்டியா தான் கேப்டனாக இருப்பார்னு நினச்சோம், அவர் கேப்டன் ஆகலை, அதை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் சஞ்சு சாம்சன் ஓடிஐயில் நல்லா விளையாடுற பிளேயரு, அவரை சேர்க்கலை, அது ஒன்று. அடுத்தது சுப்மன் கில். சுப்மன் கில் வந்து ரெண்டு ஃபார்மேட்டுக்கும் ஓடிஐக்கும் T20க்கும் வைஸ் கேப்டனாக போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் அபிஷேக் சர்மா நல்ல ஒரு குட்டி யுவராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, அவரை வந்து டீமில் சேர்க்கலை, இதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ருத்ராஜ் அண்ட் கில் ரெண்டையும் எடுத்துப்போம். ருத்ராஜ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஜிம்பாப்வே போகிறப்பயே வந்து கேப்டனாக வந்து ருத்ராஜ் தான் வந்து போடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து சுப்மான் கில்லை வந்து கேப்டனாக போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ரெண்டு பேருக்கும் கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து நிறைய ஸ்ட்ரைக் ரேட்டு ஆவரேஜ்லாம் யுவராஜ் வந்து சாரி நம்ம ருத்ராஜ் வந்து இவரை விட கில்லை விட ஜாஸ்தியாகவே இருக்கிறார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 29.7, அது கில் இது ஸ்ட்ரைக் ரேட் போய்ட்டு 139.50. அதே வந்து ருத்ராஜ் பார்த்தீங்கன்னா 39.50 வந்து ஆவரேஜுங்க, 143.50 வந்து ஸ்ட்ரைக் ரேட். ஸோ இவரோட ஜாஸ்தியாகவே இருக்குது. அதே மாதிரி வந்து வேர்ல்ட்லேயே வந்து நம்பர் 8th பிளேஸில் இருக்கிறார். T20யில் வந்து 8th rank இருக்கார் இவர் Ruturaj Gaikwad. So அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ ஏஷியன் கேம்ஸ் நடந்தது, அதில் வந்து கிரிக்கெட்டில் வந்து அவர் தான் கேப்டனாக இருந்து கோல்டு மெடல் வாங்கினாங்க. ஸோ இவ்வளோ இருக்கிறப்ப அவர் தான் போடுவாங்கன்னு நினச்சோம், ஜிம்பாப்வேக்கே போடலை. அதுக்கப்புறம் வந்து இப்பயாச்சும் இருக்குன்னு பார்த்து இப்போ வந்து போடலை, அப்போயே போடுவோம்னு நினச்சோம் போடல. ஆனால் டீம்லையாச்சும் இருப்போம்னு பார்த்தா T20 டீமில் சுத்தமாக சேர்க்கலைங்க. ஒரு பேக்கப் பிளேயராக 15 மெம்பர்ஸ் ஸ்குவாடில் கூட ஒரு பேர் இல்லை. அது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது எப்படி ஒரு சிஎஸ்கேல கேப்டனாக இருந்தார் தோனி, அதுக்கப்புறம் வந்து அவருக்கப்புறம் அவர் தான் கேப்டனாக ஆக்குனாரு, விளையாண்டாரு. அவ்வளோ தூரம் நல்லா ஒரு 8th rank இருக்கிறவர், வேர்ல்ட்லேயே வந்து T20யில் வந்து 8th rank இருக்கிறவர். அப்படிங்கிற பட்சத்தில் அவரை எப்படி ஒரு டீமில் கூட சேர்க்கலைங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். ரொம்ப கான்ட்ரவர்சியலாக போயிட்டுருக்கு, எல்லாம் தான் பேசுகிறாங்க. எப்படி இதில் வந்து ஏதோ நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது மெயினாக என்னென்னா தோனிக்கும் ஹர்திக்கும் சாரி தோனிக்கும் தோனி வந்து அவ்வளோ வந்து கம்பீருக்கும் ஆகாது. அதனால அந்த அவருக்கு அந்த டீம்ல சிஎஸ்கே இருந்ததுனால தான் சேர்க்கல அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு போகுது. ஆனால் உண்மை எதுன்னு தெரியல, அப்படி போயிட்டு இருக்கு. இது ஒண்ணுங்க. அது வந்து ருத்ராஜை சேர்க்காது அவ்வளோ, அது ஒன்று. அடுத்தது வந்து கில்லை பற்றி பேசணும்னா, கில் வந்து நல்ல பிளேயருங்க. ஓடிஐ வந்து நல்லா பெஸ்ட்டு, நல்ல பேட்ஸ்மேன் அவர். அதான் வந்து T20ல வந்து அந்த அளவு வந்து பெருசாக வந்து ஒரு நல்லா வந்து பெருசாக விளையாடல. அதனால அது ஒன்று. அடுத்ததாக இன்னொரு மேட்ரு என்னன்னா, இப்போ வைஸ் கேப்டனா வந்து பின்னாடி வந்து கேப்டனா யார் யார் வருவான்னா ஸ்ரேயஸ் ஐயர் வருவார், ரிஷப் பண்ட், ஹர்திக் இப்படிலாம் பேச்சு வந்தப்ப திடீர்னு இவரை வந்து வைஸ் கேப்டனா போடுறாங்க. ஸோ ஃபியூச்சரில் அப்போனா வந்து கில்லு தான் கேப்டனோ அப்படிங்கிற மாதிரி பேச்சு போயிட்டு இருக்கு. ஏன்னா ஆக்சுவலாக வைஸ் கேப்டனாக இருந்தால் அவங்க தான் கேப்டனாக போவாங்க, அது மாதிரி பேச்சு வருது. ஆனால் அவர் வந்து ஒரு நல்ல பிளேயர், ஓடிஐ நல்ல பிளேயருங்க. T20ல பெருசாக ஒன்றும் சோபிக்கல. அதாவது ருத்ராஜை கம்பேர் பண்ணுறப்ப இவர் பெருசாக ஒன்றும் விளையாடல. இது மாதிரி அது மாதிரி அடுத்தாப்புல வந்து ஒரு நல்ல கேப்டனானா அந்த கேப்டனுக்கு வந்து இவர் அந்த அளவு தகுதி இல்லாத மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. எப்படின்னா, நம்ம IPL வந்து குஜராத்துக்கு வந்து அவர் கேப்டனாக இருந்தார். அப்பயே வந்து பவுலர்ஸ்லாம் சரியாக யூஸ் பண்ண தெரியாமல் பண்ணாரு. ஸோ நிறையா கான்ட்ரவர்சியல் டாக் வந்தது அவரை பற்றி. அதே மாதிரி இப்போ ஜிம்பாப்வே போனப்போ அவர் தான் கேப்டனு, யார் கில்லு தான். அப்போ கூட உங்களுக்கு வந்து நிறைய வந்து பவுலர்ஸ்லாம் சரியாக யூஸ் பண்ணல, நிறைய டாக் வந்தது. இன்னொன்று கொஞ்சம் செல்ஃபிஷ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதனால் இப்படி சொல்கிறாங்கன்னா, நம்ம ஜிம்பாப்வேல வந்து செகண்ட் T20 விளையாண்டப்ப அபிஷேக் சர்மா வந்து நல்லா ஒரு செஞ்சுரி போட்டார். தேர்டு T20 என்ன பண்ணாரு, இவர் மட்டும் ஃபர்ஸ்ட் பிளேஸ் அந்த அவரோட இடத்த அப்படியே வச்சுக்கிட்டு அபிஷேக் சர்மா எப்பவுமே வந்து ஓப்பனிங்ல தான் வருவார். ஆனால் அவரை ருத்ராஜில் மாற்றி இடத்த மாற்றி விட்டார். ஒன் டவுனில் சொல்லி இப்படி விட்டார் அவர். ஸோ அது ஒன்று. அடுத்தாப்புல ஃபோர்த்து ஓடியில் வந்து செஞ்சுரி போடுற மாதிரி அபிஷேக் சர்மா இருக்கிறப்ப இவர் 50 போடணும் அப்படிங்கிறதுக்காக வேணும் அவருக்கு ஸ்ட்ரைக் கொடுக்காம இவரே வந்து ஒரு செல்ஃபிஷாக இவர் 50 போட்டார் அப்படிங்கிற மாதிரி கூட டாக் வருது. அது நிஜமா இல்லை அப்படி பண்ணாரா, இல்லை வாண்டடாக பண்ணாரா, இல்லை தற்செயலாக நடந்தா தெரியல. அது மாதிரி ஒரு ஸோ செல்ஃபிஷ் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவு உண்மைன்னு தெரில, அது ஒரு விஷயம். ஸோ அதனால ஒரு நல்ல ஓடிஐ நல்ல பெஸ்ட்டு நல்ல பேட்ஸ்மேன் கில்லு, சும்மா சொல்லக்கூடாது. டி20ல அந்த அளவு பெஸ்ட்டு சொல்ல முடியாது. ஆனால் அவரு ஃபியூச்சரில் கேப்டா போட்டால் ஐயோ இந்திய அணியே காப்பாற்றவே முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேச்சு வருது. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து 25 வரைக்கும் எப்படி ஓடிஐயில் வந்து ரோஹித் சர்மா தான் வந்து கேப்டனு. 26 வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்கை தான் இப்போ கேப்டனாக போட்டிருக்காங்க, சூரியகுமார் யாதவ் தான் போட்டிருக்காங்க. ஸோ 26 வேர்ல்டு கப் வரைக்கும் சூரியகுமார் யாதவ் தான் கேப்டன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இவர் கேப்டனாக மாறுவாரா என்னன்னு தெரியல. அதுக்குள்ளே எவ்வளோ பிளேஸ் வராங்களோ, இருக்கிற பிளேஸ் எப்படி விளையாடுறாங்களோ, என்னென்ன மாறுதல் வருதுன்னு நமக்கு தெரியாது. அதுதாங்க அந்த விஷயம் ஒன்று. ஆனால் ருத்ராஜை போடாது பயங்கர எல்லாரும் கோவப்படுறாங்க, எப்படி ருத்ராஜை சேர்க்கல, அவ்வளோ நல்ல பேட்ஸ்மேன் T20ல அவரை போய் ஏன் சேர்க்கல, இல்லை சிஎஸ்கேல இருந்தனா சேர்க்கலையோ அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு வருது. அது ஒண்ணுங்க. இது ரெண்டு விஷயம். அடுத்தது வந்து ஹர்திக் பாண்டியா. உங்களுக்கு ஹர்திக் பாண்டியா வந்து வேர்ல்டு கப்ல வந்து வைஸ் கேப்டனாக இருந்தார் தெரியும். ஆக்சுவலாக யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க, வைஸ் கேப்டனாக இருக்கும்போது அடுத்தப்பல கேப்டன்சிக்கு வருவாங்க, தெரிஞ்சது. ஸோ இப்போ வந்து ஸ்ரீலங்கா அனௌன்ஸ் பண்ணுறப்ப ஆப்வியஸாக வந்து ஹர்திக் பாண்டியா தான் கேப்டனாக இருப்பார்னு எல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் சடனாக என்ன கொஞ்சம் லேட்டாக தான் போட்டாங்க. சடனாக சூரியகுமார் யாதவ் கேப்டனும் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்னடா அது இவரை போடாமல் இப்படி போடுறாங்களேங்க, என்ன நடந்தது உள்ளுக்குள்ள நமக்கு தெரியல. என்ன ஒவ்வொன்று சொல்கிறாங்க, தோனி கூட வந்து ரொம்ப தோனி கூட க்ளோஸாக இருக்கனால தான் யாரையும் சேர்க்கல. இப்போ இஷான் கிஷன் தோனியில் ரொம்ப க்ளோஸ் அப்படிங்கிறனால தான் இஷான் கிஷனுக்கு இடம் இல்லை அப்படின்றாங்க. ஏன்னா கம்பீருக்கும் தோனிக்கும் அவ்வளோ ஆகாது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், அதனால தான்ன்றாங்க. அப்புறம் ஹர்திக்கும் தோனி க்ளோஸுங்கனால தான் ஹர்திக் வந்து கேப்டன்சி கொடுக்கல அப்படின்றாங்க. நிறைய பேச்சு போகுது, ஆனால் உண்மை எது நம்மளுக்கு தெரியாது. இது மாதிரி நிறைய டாக் போயிட்டு இருக்கு, கான்ட்ரவர்ஷியல் டாக் வந்து நிறைய போயிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுக்கு எது உண்மைன்னு தெரியல. அது ஒன்று சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து கம்பீரும் அகர்கர், அஜித் அகர்கரும் வந்து அவர் செலெக்ஷன் கமிட்டியில் சேர்மன் அஜித் அகர்கர், அவங்க ரெண்டு பேரும் வந்து சூரியகுமார் யாதவ் தான் போடணும் அப்படின்னு சொன்னதாகவும், அது மெம்பர்ஸ் செலெக்ஷன் கமிட்டியில் மெம்பர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களாம் வந்து நம்ம ஹர்திக் பாண்டியா போடணும்னு சொன்ன மாதிரியும் பேச்சு வருது. அப்படி இருக்க சமயத்தில் என்ன பண்ணலான்னு ரோஹித்தை கேட்ட மாதிரியும், ரோஹித்துக்கு வந்து முதல்ல ஆல்ரெடி கொஞ்சம் ரோஹித்துக்கும் இந்த கேப்டன்சி மாறினதுனால மும்பை இந்தியன்ஸில் கொஞ்சம் பிரச்சனைனால அவர் வந்து இல்லை இவர் ஸ்கையே போட்டுருங்க அப்படின்னு அவர் சொன்னதாகவும் தகவல். அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல, அவர் சொன்னதாகவும் அதனால தான் வந்து இவரை போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனாக போட்டிருக்காங்க T20க்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இவரை வந்து அதனால தான் விடல. ஆனால் பிசிசிஐ என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து பிரேக்கே எடுக்காமல் ஒரு கேப்டன் வேணும். இப்போ T20 போச்சுன்னா T20 ஃபுல்லாக பிரேக்கே எடுக்காமல் எந்த டோர்னமெண்ட் வச்சாலும் எந்த கண்ட்ரி கூட வச்சாலும் பிரேக்கே இல்லாமல் வேணும். ஏன்னா இவர் ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனை அடிபட்டுச்சு போச்சுன்னா கூட 4-5 மாதம் பிரேக் எடுத்துப்பார் ஹர்திக் பாண்டியா. அதனால தான் அவர் கேப்டனாக போடலன்னு பிசிசிஐ சொல்கிறாங்க. அது உண்மையாக கூட இருக்கலாம், என்னன்னு தெரியல. ஆனால் இப்படி தான் பேச்சு போயிட்டு இருக்குங்க. இது ஒன்று. ஓடிஐல வந்து அவர் பிரேக் வேணும்னு கேட்டிருக்காரு. யார்? ஹர்திக் பாண்டியா பிரேக் வேணும்னு கேட்டனால ஓடிஐல அவர் சேர்க்கல. இது ஹர்திக் பாண்டியோட மேட்டர். அதுக்கப்புறம் யாருன்னா சஞ்சு சாம்சனுங்க. சஞ்சு சாம்சன் வந்து T20ல சேர்த்துருக்குறாங்க. ஆனால் சேர்த்துருக்காங்கன்னா விக்கெட் கீப்பிங்க்கு வந்து இவரையும் ரிஷப் பண்ட் ரெண்டு பேருமே சேர்த்துருக்காங்க. ஸோ அவர் ஒரு விக்கெட் கீப்பர் தான் தேவை. ஸோ ரிஷப் பண்ட் போனார்னா ஆப்வியஸாக இவருக்கு வந்து பிளேயிங் லெவலில் இடம் கிடைக்காது. 15 மெம்பர் ஸ்குவாட்ல இருக்காரு சஞ்சு சாம்சன். ஆனால் அந்த பிளேயிங் லெவலில் கிடைக்குமான்னு தெரியல. ஆனால் ஓடிஐல ஒரு பேர் சேர்க்கவே இல்லைங்க. அவர் ஓடிஐ நல்ல பெஸ்ட்டு, நல்ல பிளேயரு. ஆனால் அவருக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு திறமை இருந்து கூட அவருக்கு வந்து சான்ஸ் அவ்வளோ கிடைக்கவே மாட்டேங்குது. அது அவர் ஃப்யூச்சரே என்ன ஆகும்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ வந்து சவுத் ஆஃப்ரிக்கா கூட போன வருஷம் போனப்ப இந்தியா ஒரு மாதிரி ரொம்ப கம்மியில் தோக்குற மாதிரி எப்படி சமயத்தில் இவர் போய் பயங்கரமாக விளையாடி 108 எடுத்து இந்தியா வின் பண்ணுறதுக்கு காரணமாகி மேன் ஆஃப் the match வாங்கினாரு சஞ்சு சாம்சன். ஸோ அவர் ஓடிஐல சேர்க்கவே இல்லை. அது மாதிரி அது அடிக்கடி அவருக்கு சான்ஸும் கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்சாதான் அவருடைய திறமையை நிரூபிக்க முடியும். ஸோ என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அதே மாதிரி ருத்ராஜ் கெய்க்வாடுக்கும் சான்ஸ் கிடைக்கல. இப்படியே போச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ ஸ்ரீலங்கா நம்ம டீம் ஜெயிச்சாங்கன்னா மேபி இந்த டீம் தான் கேரி ஃபார்வர்ட் ஆகும் எல்லா டீமுக்கும். ஸோ அவங்களுக்கு அப்படியே விட்டு விட்டு அவங்க பாவம் அந்த ஐபிஎல் மட்டும் விளையாடுற மாதிரி ஆகிடும். அது ஒரு மேட்ரு, அது ஒன்று. அடுத்தது வந்து அபிஷேக் சர்மா. அபிஷேக் சர்மா தான் குட்டி யுவராஜ் சொல்லுவாங்க. எப்படி உங்களுக்கு தெரியும், ஓப்பனிங் வந்து நல்லா அடிச்சு விளையாடுவார், பவர் பிளேலாம் நல்லா அடிப்பார், போவார். அவரை வந்து ஏன் சேர்க்கலன்னு தெரியல, அவரை சேர்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து சேர்க்கல. அடுத்து வந்து ரியான் பராக் வந்து சேர்த்துக்கிறாங்க. ரெண்டுலையுமே சேர்த்துருக்காங்க. ஓடிஐலையும் சேர்த்துருக்காங்க, டி20லையும் சேர்த்துருக்காங்க. டி20யில் ஓகே, அவரை வந்து ஓடிஐலையும் அவர் சேர்த்துக்கிறாங்க. எதுக்கு வந்து ரெண்டுலையும் சேர்த்துருக்காங்கன்னு தெரியல. சூரியகுமார் யாதவ் வந்து நல்லா கேப்டன்சி பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு 7 மேட்ச் வந்து டி20 வந்து கேப்டனாக இருந்திருக்கிறாரு. அதில் 5 ஜெயிச்சிருக்கிறார். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் நல்லா அதிரடியாக விளையாடுவார். நல்லா கேப்டன்சியில் வந்து அவர் நல்லா அவருக்கு நல்லா பண்ணியிருக்கிறாரு. அது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிங்கு சிங். அது வந்து இன்னும் வந்து சிவம் துபே. சிவம் துபே வந்து எதுக்கு சேர்த்துருக்காங்கன்னா, ஓடிஐயில் வந்து ஹர்திக் பாண்டியா இல்லை ஓடிஐயில், அதனால வந்து உங்களுக்கு ஆல்ரவுண்டர் வேணும் அப்படிங்கிறனால சிவம் துபே சேர்த்துருக்காங்க. அவர் வந்து டி20லேயும் இருக்கிறாரு, இதுலேயும் இருக்கிறாரு. அதில் ஹர்திக் பாண்டியா வந்து இல்லைங்கிறனால ஆல்ரவுண்டர் வேணும்னு சொல்லி சிவம் துபே போட்டிருக்கிறாங்க. அடுத்து ரிங்கு சிங் வந்து வருவாருன்னு பார்த்தோம். எப்படின்னா ஓடிஐயில் வந்து நல்ல ஃபினிஷராக வந்து தோனி இருந்தார். அதுக்கப்புறம் வந்து இவர் இருந்தார், யாரு ரெய்னாலாம் இருந்தாங்க நல்லா. இப்போ வந்து அது மாதிரி ஃபினிஷராக வந்து ரிங்கு சிங் நல்லா விளையாண்டுட்டு இருக்கிறாரு. ஸோ அவரை போடுவாங்க அப்படி எதிர்பார்த்தோம். அவர் நல்லா ஃபினிஷர் நல்லா நல்லா அடிப்பாருன்னு சொல்லிட்டு. ஆனால் அவரை சேர்க்கல. டி20யில் இருக்காரு, ஆனால் ஓடிஐயில் ரிங்கு சிங்கை சேர்க்கல. ஸோ மேபி ரிஷப் பண்டே வந்து 6th பிளேஸில் வந்து விளையாடி அடிப்பார் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்காங்க போல இருக்கு. அதான் மேட்ரு. இதுதான் வந்து இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கம்பீர் வந்து வந்தோடனே வேலையை ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முதல்ல எதிர்பார்த்தோம் கம்பீர் எப்படி எப்படி வருவார், என்னென்ன பண்ண போறாரு அப்படிலாம் சொல்லி பார்த்துட்டு இருந்தோம் நம்ம. இன்னொன்று பிசிசிஐலே பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளேயர்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லா முக்கியத்துவம் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. தோனி இருந்தப்ப அப்படிதான் ரொம்ப அவருக்கு வந்து முக்கியத்துவம் ரொம்ப கொடுத்துருந்தது. அவர் வந்து நிறைய ஒரு ரொம்ப மேட்ச் வந்து அவர் கேப்டன்சியில் வந்து நிறைய இது தோத்துட்டோம் நம்ம மேட்ச். அப்போ ஸ்ரீகாந்தை வந்து செலெக்ஷன் கமிட்டியில் இருந்தப்போ கூட தோனியை கேப்டன்சிலேருந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப கூட இவர் இப்போ வந்து அதை வந்து மாற்றிட்டார் அவர். அதே மாதிரி தான் கோலி என்ன சொல்லுவாங்கன்னா, கும்ப்ளே வந்து நம்ம கோச்சாக இருந்தப்ப அவரை மாற்றி ரவிசாஸ்திரியை போட சொல்லி லெட்டரே கொடுத்தாரு கோலி. அதுக்கு வந்து ரவிசாஸ்திரி வந்தார். ஸோ இப்போ வந்து அந்த ரோஹித்துக்கு வந்து பிசிசிஐ நல்ல மதிப்பு இருக்குது. அது நம்ம வேர்ல்டு கப்பை ஜெயிச்சுட்டு வந்தனால ரொம்ப அவருக்கு வந்து நல்ல பேர் இருக்குது. அதனால அவர் ரோஹித் சொல்கிறபடி தான் கேட்பாங்கனால அவர் இருக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை காமிக்கலாம் கம்பீர் நினைக்கிறாருன்னு கூட நிறைய டாக் வருதுங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. இதுதாங்க. ஆனால் வந்து இப்போ எப்படின்னா முக்கியமான ஆளுங்க சஞ்சு சாம்சன், ருத்ராஜ், அபிஷேக் சர்மாலாம் ரெண்டு எதுலையுமே சேர்க்காம விட்டது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களாம் நல்லா பிளேயர்ஸ், அவங்கள சேர்க்காம விட்டது ரொம்ப தப்பு. இதுதாங்க இப்போ கான்ட்ரவர்சியெல்லாம் போயிட்டு இருக்குது. இது வந்து இதோட அதான் இது வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க கமெண்ட்ஸில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.